பாலா பாலா பேசுகிறேங்க. நம்மகிட்ட பாருங்க Chevrolet Enjoy இந்த வண்டி நேற்று தான் வந்தது. தனியாக வீடியோ பண்ண நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. டீட்டெயில் இப்போ தான் வந்து 2014, ரெண்டு owner, AC, power steering, power window, central lock, roof AC எல்லாமே வந்துருங்க. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிடும் வாங்க.
பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டோம். ஸ்டிக் எடுத்துட்டோம். ரேடியேட்டர் மூடி டைட் இருக்குங்க. இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிடுவோம். கொடுக்குற வண்டி தரமாக கொடுக்குறோங்க, தெளிவாக கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பாருங்க, ரேடியேட்டர் ரேஸ் பண்ணுப்பா. பாருங்க, பக்காவா கிளீனா இருக்குங்க, தெளிவா இருக்கு. தெளிவா இருந்தா மட்டும் தான் வியாபாரம் பண்ணுவோம். பாருங்க, நல்லா தெளிவா இருக்கு. தெளிவா தெளிவா இருக்குங்க. இன்ஜின்லாம் தெளிவா இருக்கு. ரேடியோ சர்க்கிள்ஸ் வந்து எல்லாமே பக்காவா நீட் அண்ட் குவாலிட்டியா கிளீனா இருக்கு. சின்ன இவ்வளோ ஒரு தரமாக இருக்கு பாருங்க. ரேடியோ சர்க்குலேஷன் இல்லை, எல்லாமே பக்காவாக இருக்குது. AC, power steering, power window, central lock எல்லாரும் சேஸ் நம்பர்லாம் வேணா பாருங்க. நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக இந்த ரஸ்ட்டு துருப்பிடிச்சி அது மாதிரி எல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. கண்டிஷன் பார்த்துங்க, இன்ஜின் வந்து தரமாக இருக்குது. ரேடியோ சர்க்கிள்ஸ் மட்டும் கொண்டு இன்ஜின் முதல் கொண்டு தரமாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. இந்த டீட்டெயில் சொல்கிறேன் பாருங்க. 2014க்கு ரெண்டு owner, AC, power steering, power window, central lock, roof AC முதல் கொண்டு எல்லாம் வந்துடும். எல்எஸ் வேரியண்ட்டுங்க இது. பியூர் ஓன் போர்டு வண்டி. இது கஸ்டமர் கோட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் தான் நடக்கும். நேரில் வந்து பாருங்க. இதனோட ஃபுல் வியூ பார்த்துலாம் வாங்க. வண்டி பாருங்க, ஒரு கம்பீரமாக எவ்வளோ ஒரு கெத்தா நிற்கு. மெரூன் கலருங்க, குங்குமம் கலர்னுவாங்க, மெரூன் கலர் வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு கெத்தா நிற்குது. வண்டி கொடுக்குற வண்டி தரமாக கொடுப்போம், தெளிவாக கொடுக்கும். பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி ஷீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து எல்எஸ் வேரியண்ட்டுங்க. இது என்ஜாயில் பாருங்க, டிவிலேருந்து செட்டுலேருந்து எல்லாமே இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. ஷீட் கவர்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு லக்ஸரியாக போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஷீட் கவருக்கு மட்டும் 15,000 ரூபாய் செலவு பண்ணி போட்டிருக்காங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது. 1,64,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்கோ அந்த கிலோமீட்டர் சொல்லிவிடுங்க. இந்த குறைச்சி சொல்றது ஏற்றி சொல்றதெல்லாம் கிடையாது. என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்கோ வண்டியில் என்ன கிலோமீட்டர் இருக்கோ அது மட்டும் தான் கரெக்டாக சொல்லுவோம். சர்வீஸ் ரெக்கார்டு இருந்தால் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குன்னு சொல்லுவோம், இல்லைனா இல்லைன்னு சொல்லுவோம். எங்களுக்கு தெரியாது சார்லாம் சொல்ல மாட்டோம். என்ன கிலோமீட்டர் கரெக்டாக இருக்கோ 1,64,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அப்படியே தான் கரெக்டாக என்ன லைவ் கிலோமீட்டர் இருக்கோ அதுதான் சொல்கிறோம். பாருங்க, ரீப்ளேஸ்மெண்ட்டு, டென்ட்டு, கிராச்சஸ், ரீப் அதெல்லாம் கிடையாது. இது பாருங்க, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். வண்டி பாருங்க, எவ்வளோ தரமாக இருக்குது. ரெண்டு கொண்டா பாருங்க, இந்த ஷீட் கவர்லாம் பாருங்க. வீல் கப் வாங்கி வச்சிருக்காரு கஸ்டமரு. நியூ வீல் கப் போட்டு கொடுத்துறாரு. நீங்கள் எதுவும் எடுத்துகிட்டு போய்ட்டு எதுவும் செலவு பண்ணுற மாதிரி கிடையாது. ரூப் ஏசி வந்துடுது பாருங்க. என்ட்ரி எல்லாம் பாருங்க, டாப்பெல்லாம் எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்குது பாருங்க. நல்லா நீட்டாக பேக் சீட் எல்லாம் கூட பாருங்க, நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காருங்க.
பாருங்க, இங்கெல்லாம் டோரு, இந்த பேடுக்கெல்லாம் ஸ்பீக்கர் வந்துடும். நல்லா நீட். உண்மையிலே சொல்கிற வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது பாருங்கள், குவாலிட்டியாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. டயர் மட்டும் தாங்க கம்மியாக இருக்குது, மற்றபடி எல்லாமே நல்லா எல்லாமே பவர் விண்டோ வந்துடும், ரூப் ஏசி வந்துடும், எல்லா ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. வண்டி பாருங்கள், பேக் வியூவில் கூட காமிச்சிடலாம். வண்டி பாருங்கள், உள்ளெல்லாம் எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்கு பாருங்கள். இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. சேம் இந்த மாடல் எர்டிகெல்லாம் நீங்கள் வாங்கினா 7 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா குறையாமல் கிடைக்காதுங்க இந்த வண்டி. நம்ம கொடுக்க போகிற அதே எர்டிகாக்கு என்ன இன்ஜின் வருதோ சேம் அதே இன்ஜின் தான். செவர்லெட் என்ஜாயில் LS வேரியண்ட்டுங்க இது. வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது. நீங்கள் எத்தனை பேர் எதுவும் செலவு பண்ணுற மாதிரி இல்லை. AC, power steering, power window, central lock, roof AC முதல் கொண்டு எல்லாமே வந்துடும். பாருங்கள், நீட்டாக இருக்குது பாருங்கள். பேக் சீட்டெல்லாம் கூட பாருங்கள், நல்லா இன்டீரியர் எல்லாமே காமிச்சிடலாங்க. இது காமிக்கலன்னு இல்லை. டாப்பெல்லாம் கூட பாருங்கள், தெளிவாக இருக்குது. இந்த ரஸ்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட்டு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. தெளிவாக இருக்கும். தெளிவாக இருந்தால் மட்டும் தான் கொடுப்போம். 3,75,000 ரூபாய் கோட் பண்ணுறோம். நேரில் வந்து பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். உங்களுடைய ஆதரவால் தான் தொடர்ந்து நல்ல நல்ல வண்டி வந்திருக்கு. நம்மளும் நல்ல நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணிட்டு தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டி பாருங்கள், இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் 4.50 வரலும் வித்துட்டு இருக்காங்க. 14 2 ஓனர் பியூர் ஓன் போர்டு வண்டிங்க. 14 2 ஓனர் பியூர் ஓன் போர்டு வண்டி. இன்னைக்கு குறைஞ்சபட்சம் 4.25 ரூபா 4 ரூபா மேலே தான் வித்துட்டு இருக்காங்க. இப்போ 3,75,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். நேரில் வந்து பாருங்கள். வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது பாருங்கள். நேரில் வந்து பாருங்கள். நம்ம போட்ட 3 என்ஜாய் போட்டுங்க. 3 என்ஜாய் உடனே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால தான் இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே தெளிவாக இருக்காங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போய்ட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம். வண்டி இன்ஜின்லேருந்து வண்டி என்னுடைய ஃபுல் வியூ மொத்தம் காமிச்சாச்சுங்க. இப்போ என்னுடைய இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி மொத்தம் சொல்லிட்டோம். இன்டீரியர் அவுட்லுக் பாடி லைன் மொத்தம் தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். இதோட கஸ்டமர் கோட் பண்ண இதோட டீட்டெயில் சொல்லியிருப்பாங்க. 2014க்கு 2 ஓனர். இந்த கஸ்டமர் வந்து 3,75,000 ரூபாய் கேட்குறாருங்க. நேரில் வந்து பாருங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. பாலா கார்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. நன்றி, வணக்கம்.